வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்கள் தங்களின் ஊதியத்தை அளிக்க எழுத்துப்பூர்வமாக விருப்பம் தெரிவிக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒருநாள் ஊதியத்தை முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்க பல்வேறு பணியாளர் சங்கங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளன. அதை அரசு ஏற்று டிசம்பர் அல்லது ஜனவரி மாத ஊதியத்தில் பிடித்தம் செய்ய அனுமதி அளித்துள்ளது. திருநெல்வேலி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள சேதங்களை சீரமைக்க அரசிடம் எண்ணூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாயை நீர்வளத்துறை கேட்டுள்ளது. இந்த நான்கு மாவட்டங்களில் நிரந்தர சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள எண்ணூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் தேவை என்று நீர்வளத்துறை மதிப்பிட்டுள்ளது. இது குறித்த முதற்கட்ட அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த நீர்வள கட்டமைப்புகளை வரும் ஜூன் மாதத்திற்குள் சீரமைத்தால் மட்டுமே தென்மேற்கு பருவமழையின் போது வெள்ள நீர் மேலாண்மையை மேற்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சீரமைப்பு பணிக்கு விரைந்து நிதி வழங்கும்படி வலியுறுத்தப்பட்டுள்ளது. மத்திய அரசிடம் இருந்து பேரிடர் நிவாரண நிதி கிடைத்ததும் சீரமைப்பு பணிக்கு நிதி வழங்கப்படும் என்றும் தெரிகிறது. திடக்கழிவு மேலாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் விதிகளை முறையாக பின்பற்றாத மாநிலங்களுக்கு பசுமை தீர்ப்பாயம் எழுபத்து ஒன்பதாயிரத்து தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதில் அதிகபட்சமாக தமிழக அரசுக்கு பதினைந்தாயிரத்து நானூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசால் பார்லிமென்டில் நிறைவேற்றப்பட்டு உச்சநீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்ட எந்த இடஒதுக்கீட்டிலும் வராத முற்படுத்தப்பட்ட வகுப்பில் பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பில் பத்து சதவீத சிறப்பு இடஒதுக்கீட்டை தமிழகத்தில் உடனடியாக அமல்படுத்த முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நலிந்த பிராமண சமூகத்தினரின் முன்னேற்றத்திற்கு உதவி செய்ய ஒரு தனி நல வாரியம் அமைக்க தமிழக அரசிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் மற்ற சமூகத்தினருக்கு கொடுக்கப்பட்டுள்ள வயது உச்சவரம்பு சலுகை போல முற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் வயது உச்சவரம்பை முப்பத்து ஐந்தாக உயர்த்த வேண்டும் என்றும் அந்த கூட்டத்தில் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி காவல் நிலையங்கள் மற்றும் அனைத்து உயர் அதிகாரிகளின் அறைகளிலும் சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும் என்று போலீசார் சார்பில் காவல் ஆணையத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே சிறையில் இருந்து வருகிறார். அடுத்து பொன்முடி சிறை செல்ல உள்ளார். இதையடுத்து எத்தனை அமைச்சர்கள் சிறை செல்ல போகின்றனர் என்பது தெரியவில்லை. அமைச்சரவை கூட்டம் சிறையிலேயே நடக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்று பாஜக மகளிரணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் பேசியுள்ளார்.
தங்களது நிர்வாக தோல்வியால் மக்கள் அனுபவித்த துன்பங்களுக்கு ஆளும் கட்சி தருகிற அபராத தொகைதான் அரசு தருகிற நிவாரணம். ஆனால் இதை வரவிருக்கும் லோக்சபா தேர்தலை மனதில் வைத்து ஓட்டுகளுக்கு வழங்குகிற முன்பண லஞ்சத் தொகையாக முன்னெடுக்க ஆளும் திமுக கணக்கு போடுகிறது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மருது அழகுராஜ் பேசியுள்ளார். தமிழகத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு மருத்துவ காலி பணியிடங்கள் உள்ளதால் மருத்துவர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்குகளை எடப்பாடி பழனிசாமி திறந்தார். இதன் வாயிலாக மாதந்தோறும் இருபத்தைந்து லட்சம் மக்கள் பயன்பெற்றனர். அதை திமுக அரசு மூடிவிட்டது என்று அதிமுக மருத்துவ அணி மாநில இணை செயலர் டாக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். திமுக அரசு செயலற்றதாக இருக்கிறது. கனமழையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் தென் மாவட்ட மக்கள் துன்பத்தில் வேதனையில் இருக்கின்றனர். வெள்ள சேதத்தை முறையாக ஆய்வு செய்து கணக்கிடாமல் தோராயமாக மத்திய அரசிடம் நிதி கேட்கின்றனர். திருநெல்வேலியில் மழை வெள்ளத்தால் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் பொதுவெளியில் பேசும்போது மாற்றுத்திறனாளிகளை அவமதிக்கும் வகையிலான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் கமிஷன் அறிவுறுத்தியுள்ளது. துபாயிலிருந்து புதன்கிழமை இரவு மதுரைக்கு வந்த விமானத்தின் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பசை வடிவிலான தொள்ளாயிரத்து நாற்பது கிராம் தங்கத்தை கைப்பற்றி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதலில் ராணுவ அதிகாரிகள் உட்பட ஐந்து ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்துள்ளனர். பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து ரஜோரி மற்றும் பூஞ்ச் மாவட்டத்தில் ராணுவ வாகனத்தில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அப்பகுதியில் மறைந்து இருந்த பயங்கரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதில் ராணுவ வாகனங்கள் சேதமுற்றன. இருப்பினும் இரு தரப்பிலும் கடும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. சபரிமலை கிரீன்ஃபீல்டு விமான நிலையம் அமைப்பதற்கு தேவையான இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த கேரள அரசு முறைப்படி அனுமதி வழங்கியுள்ளது. காங்கிரஸ் தலைவர் சார்பாக அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் சோனியா காந்தி பங்கேற்பார் என்று காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது.